திருத்துறைப்பூண்டி ரயில் தலைப்பில் இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சுமார் மூன்று நாட்களாக சுமார் நூற்றி நாற்பது லாரிகள் நெல் மூட்டை லோடுடன் வேகன் வரும் என்று காத்து நிற்கின்றன. இதுவரையில் திருத்துறைப்பூண்டி பகுதிக்கு எந்த விதமான முயற்சியும் செய்யாமல் திருத்துறைப்பூண்டியை மிகவும் பாரபட்சமாக பார்க்கும் திருவாரூர் நுகர்பொருள் வாணிபக் கழக முதுநிலை மண்டல மேலாளர் அவர்களை கண்டித்தும், திருத்துறைப்பூண்டி பகுதிக்கு அதிக ரயில்வே வேகன்களை பெற்று தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தினுடைய நெல், அரிசி, கோதுமை போன்ற பொருட்களை ஏற்ற இறக்க நிரந்தரமாக ஏற்பாடு செய்ய வேண்டும். அரசாங்கத்திற்கு சொந்தமான இடங்களில் வைக்கப்படும் திறந்தவெளி சேமிப்பு கிடங்குகளான கீழப்பாண்டி, சுந்தரபுரி மற்றும் திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள வீரபாண்டி குடோன் ஆகியவற்றில் நெல் சேமிப்பு செய்கிற அதிகாரிகளை அமைத்து உத்தரவிட வேண்டும். நெடுங்காலமாக கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக இயங்காத டிஎன்சிசிக்கு சொந்தமான எடைமேடையை சரி செய்யாமல் காலதாமதம் செய்து பலமுறை முறையிட்டும் சரிவர பதிலளிக்காத நிர்வாகத்தை கண்டித்தும் திருத்துறைப்பூண்டி ரயில் தலைப்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட லாரி உரிமையாளர் சங்கத்தின் சார்பில் உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இன்று அல்லது நாளை காலை ரயில் வேகன்கள் வந்து நெல் மூட்டைகளை ஏற்றவில்லை என்றால் புதன்கிழமை சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
உறுதிப்படுத்து, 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 லாரி ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்து. நிர்வாகமே வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. திருத்துறைப்பூண்டி லாரி உரிமையாளர்களை வஞ்சிக்காதே, தூக்குவாரை வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. டிஎன்ஜிசி நிர்வாகமே, டிஎன்ஜி நிர்வாகமே, லாரி ஓட்டு கவனம் கொள், கவனம் கொள், கவனம் கொள், கவனம் கொள். மக்களின் வாழ்வாதாரத்தை கவனம் கொள், கவனம் கொள், கவனம் கொள், கவனம் கொள், கவனம் கொள். லாரி உரிமை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
எங்கள் அஞ்சு அம்ச கோரிக்கையை முன்னே வலியுறுத்தி நம்ம திருத்துறைப்பூண்டி தாலுகா லாரி உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள், சுமை தூக்குவோர் சங்கம், ஒப்பந்தக்காரர்கள், விவசாயிகள், சியூடி சங்கம், ஏஐடி சங்கம் அனைவரும் கலந்து கொண்டார்கள். மிகவும் சிறப்பாக அந்த ஆர்ப்பாட்டம் முடிந்தது. ஆர்ப்பாட்டம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாகனம் குட்செட்டில் நாலு நாளாக என்னோட நாலாவது நாளாக ஏற்றி நிற்கிதுங்க. இதை இறக்கிறதுக்கு எந்த வழியும் கிடையாதுங்க. யாரும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. இது இங்கே இறக்க முடியாதுங்கிறாங்க. அவங்க தான் நிர்வாகத்தில் எஸ்ஆர்எம் தான் கூப்பிட்டு இதுமாரி வேகன் போடுங்க, இன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி வேகன் இருக்கு அப்படின்னு சொல்லி இருபத்தோராம் தேதி சீட்டு போட சொன்னது. இருபத்தி ரெண்டாம் தேதி தான் நாங்கள் வேகனை பார்த்துட்டு தான் சீட்டு போடணும்னு சொல்லி இருபத்தி ரெண்டாம் தேதி தான் சீட்டு போட்டது. எங்க எங்களுக்கு வந்த வேகனை திருவாரூர்லேயே மறைச்சி இறக்கிட்டு எஸ்ஆர்எம் தான் பண்ணது. இதை திருவாரூர்லேயே மறைச்சி இறக்கிட்டு எங்களுக்கு வேகன் இல்லைன்ட்டாங்க. கேட்டது அடுத்த நாள் போ, அடுத்த நாள் அடுத்த நாள் வரும்னாங்க. அடுத்த நாள் நேற்று கேட்டால் நெல்லை மாத்தி ஏத்தி வந்துட்டீங்கன்னுங்கிறாங்க. இது மாதிரி நிர்வாகத்துல நடக்கிற குளறுபடிக்காக நாங்க பலிகடாக முடியுமா? நூறு குடும்பம் அன்னைக்கு சுமை தூக்குவோர் நூறு குடும்பம் நிக்குது, ஓட்டுநர் நூத்தம்பது குடும்பம் நிக்குது, லாரி ஓனர் நூத்தம்பது குடும்பம் தவிச்சு நிக்கிறாங்க. இந்த லாரி எல்லாம் ஆப்ரேட் பண்றோம்னா தோடு மூக்குத்தி வரைக்கும் அடை வச்சு இந்த குழுவுல லோன் வாங்கி தான் இதை கட்டி ரொம்ப சிரமத்துக்கு அந்த லாரி ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். வாரத்துல ரெண்டு லோடு கிடைக்குது. இதுலயும் இந்த மாதிரி நாலு நாள் ஆல்ட் ஆயிட்டுனா எங்களுக்கு வாழ்வாதாரமா போயிட்டு இதை நிர்வாகம் தலையிட்டு சரியான ஒரு பாதையில எங்களை வழி நடத்தி செல்லுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வி ஆறுமுகம், தலைவர், திருத்துறைப்பூண்டி தாலுகா லாரி உரிமையாளர் நல சங்கம்.